இந்த நிகழ்ச்சி முழுவதிலும் தலைமை பொறுப்பேற்று இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக வடிவமைத்து இந்த நிகழ்ச்சி செவ்வனே அமைவதற்காக தலைமை தாங்க இருக்கின்ற கவிஞர் தக்கோலம் என் ஜலநாதன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். கவிஞர் தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். ஆனால் இன்றளவும் தன்னை ஒரு ஆசிரியர் என்றோ தலைமை ஆசிரியர் என்றோ கவிஞர் என்றோ எந்த இடத்திலும் தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்ளாமல், சற்றேனும் சிறிதளவேனும் கர்வம் கொள்ளாமல், என்றும் நான் தமிழுக்கு மாணவன் தான் என்று மிகுந்த அடக்கத்தோடு வாழ்ந்து வருபவர். ஆனால் மிகுந்த திறன் கொண்டவர். கவிதை நூல்கள், கட்டுரை நூல்கள், கவிதை தொகுப்பு நூல்களில் பங்கேற்பது என்று பல்வேறு பணிகளை செய்து வருகிறார்கள். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலே நூல் வயல் என்கிற அமைப்பு வெளியிடக்கூடிய அல்லது மற்றவர் வெளியிடக்கூடிய நூல்களை உலகிற்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையிலே அந்த நூல் அறிமுகத்தையும் நூல் ஆசிரியருடைய அறிமுகத்தையும் செய்து ஒருவரை வைத்து அந்த நூலை பற்றி திறனாய்வு செய்கிற அந்த நூல் திறனாய்வு நிகழ்ச்சியை மாதந்தோறும் தவறாமல் இரண்டு முறை நடத்தி வருகிறார்கள். இத்தகைய சிறப்பான செயல்பாடுகளை செய்து வருகிறார் தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள் சிறந்த கவிஞர், சிறந்த மனிதர், அது முக்கியம். அவர் இந்த நிகழ்ச்சியுடைய தலைமை பொறுப்பேற்று சிறப்பு நடத்தி இருக்கிறார்கள். ஒரு குழந்தை இளம் கவிஞர் முதல் முதிர்ந்த வயது முதிர்ந்த இளம் கவிஞர் கவிஸ்ரீ சரவணன் முதற்கொண்டு வயது முதிர்ந்த கவிஞர் அம்மையார் கவிஞர் ரங்கநாயகி கண்ணன் வரை இங்கே கலந்து கொள்கிறார்கள். இப்படி எண்ணற்றவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இப்போது தலைமை தாங்குவதற்காக தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். பாருங்கள் ஐயா, உங்களுடைய தலைமையிலே சிறிய முறையிலே இந்த கவியரங்கத்தை நடத்தி தர வேண்டும் என்று கூறி நான் இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாரதிதாசனை வணங்கி தொடங்குகிறேன்.
சங்கத்தமிழ் பூங்கா உள்ளிட்ட அனைவருக்கும், பங்கேற்பாளர்களுக்கும் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சித்திரை திருநாளை முன்னிட்டு இன்று திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணில் சித்திரை தாயே வருக வருக எனும் தலைப்பில் நடைபெற உள்ள கவியரங்கத்திற்கு என்னை தலைமை தாங்கிய தலைமை தாங்க வைத்தமைக்கு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனி தலைமை கவிதையை வழங்குகிறேன். வாழி நலம் சூழ என்றே வாழ்த்துவாம் நன்றி. எல்லோர்க்கும் எல்லாமும் எய்திடும் வண்ணமாய் இல்லாமை இல்லாமல் இங்கொழித்தே எல்லாம் செழித்து சிறந்திடவே சித்திரையே நன்றே வழிபிறக்க நீ பிறந்து வா. பத்தரை மாற்று பொன்னும் உருகுமாம் சித்திரை மண்ணும் பத்தரை மாற்று பொன்னும் உருகுமாம் இத்தரை மண்ணும் கரைந்து போகுமாம். பகலில் அனலது வாட்டி வதக்குமாம் இரவில் புனலது வரும்படி பொழியுமாம். சூரியனுக்கும் வேர்த்து விறுவிறுத்து போகுமாம் நித்திரை கொள்ளாமல் விழித்திரை வாடுமாம். சித்திரை இப்படி இப்படி இருக்கும் என்பாராம். உள்ளதை உள்ளவாறு உரைப்பவர்கள் இருப்பவர்கள் சிலர்தான். உள்ளதை சொன்னாவே உறவு அருந்துடுவாங்க, அது இருக்கட்டும். உள்ளதை உள்ளவாறு உரைப்பவர்கள் இருப்பவர்கள் சிலர்தான். உள்ளதை உகந்தவாறு உரைப்பவர்கள் இருப்பவர்கள் பலர்தான். உள்ளதை உகந்தவாறு உரைப்பவர்கள் இருப்பவர்கள் பலர்தான். உள்ளொன்று வைத்துத்தான் புறமொன்று உரைப்பவரே அதிகமாம். இப்படி உள்ளோர்கள் உள்ளதை உய்த்துணர்த்த வருக தாயே சித்திரையே. தன்னலமே தன்னலமாய் கொண்டிங்கு தாமே தன்னலமே தன் நலமாய் கொண்டிங்கு தாமே பண்ணோடு நெஞ்சுருக பலவுந்தான் பேசி உள்ளொன்றும் புறமொன்றாய் வேடந்தான் போடும் கள்ளத்தன அரசியலை கலைந்திடவும் தானே சித்திரையை வருகவென்றே வரவேற்போம் நன்றி. கொல்வதுவும் மிகை கொளாது கொடுப்பதுவும் குறை கொடாது சொல்லும் பட்டினப்பாலை தூய நல்ல வாணி வணிகத்தை சொல்லும் பட்டினப்பாலை தூய நல்ல வணிகத்தை. எங்கோ ஏதோ நடந்தாலும் இங்கே இருப்போர் சொல்லிடுவார், அங்கே அதுதான் நடப்பதாலே விலைதாம் உயர்ந்தது என்பாரே. விண்ணை நோக்கி பறக்கின்ற விலைவாசி பறவைகளே, மண்ணில் தவழ்ந்ததை மறவாமல் மண்ணில் இறங்கி வாருங்கள். உரியவர்தாம் முனைந்திட்டால் விலைதாம் குறைய வாய்ப்புண்டாம். உரியவர்க்கு உணர்த்திடவே வருக தாயே சித்திரையே. உரியபடியே உரியவர்தாம் உள்ளவாறு உணர்ந்துத்தாம், உரியபடியே உரியவர்தாம் உள்ளவாறு உணர்ந்துத்தாம் உரியவர்க்கு உரியபடி கிடைக்க செய்திடல் வேண்டும். வருமுன் காத்தல் என்றும் தான் பலமாய் நலமே விளைந்திடுமாம். வருமுன் காத்தல் என்றும் தான் பலமாய் நலமே விளைந்திடுமாம். வருமுன் காக்கும் சித்திரையாய் வருக தாயே சித்திரையே. வருமுன் காக்கும் சித்திரையாய் வருக தாயே சித்திரையே. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன். இனி பங்கேற்பார்களை அழைக்கின்றேன். முதலில் தஞ்சையிலிருந்து இளம் கவி, பேரே கவி, கவிதை வாசிப்பதற்கு சொல்லணுமா?